இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குமரி மாவட்டம் பள்ளியாடி பகுதியை சேர்ந்தவர் குமார். இவருடைய மனைவி பிரியா. இந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தி ஒம்பது. இவர்களுக்கு கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. மூன்று மகன்களும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு குமார் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்று விட்டார். அதனைத் தொடர்ந்து பிரியாவுக்கு மங்களக்குன்று பகுதியை சேர்ந்த ஜெகன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது கள்ளக்காதலாக உருவானது. இந்த மோகத்தால் அவர் குழந்தைகளுடன் வீட்டை விட்டு வெளியேறினார். நித்திரவிளை அருகே உள்ள சோமாசிமங்கலம் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து கள்ளக்காதலன் ஜெகனுடன் குடும்பம் நடத்தினார். கள்ளக்காதலில் மயங்கிய பிரியா குழந்தைகளை சரிவர கவனிக்கவில்லையாம். மேலும் அவர்களை அடித்து துன்புறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பதினாலு, பதிமூணு, பத்து வயது மதிக்கத்தக்க மூன்று மகன்களையும் காணவில்லை என அவருடைய தாயார் பிரியா நித்திரவிளை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மூன்று சிறுவர்களையும் தேடி வந்தனர். அந்த மாயமான மூணு பேரும் நெல்லையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர் வீட்டில் தஞ்சம் அடைந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். உடனே அங்கு விரைந்து சென்று மூணு பேரையும் மீட்டு மதுரை ஐகோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். அப்போது தாயும் அவருடன் வசித்து வரும் ஜெகனும் தங்களை துன்புறுத்தியதாகவும் இதனால் வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் அந்த குழந்தைகள் சொல்லியிருக்கிறார்கள். இது குறித்து நித்திரவிளை போலீஸ் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் பிரியா, ஜெகன் ஆகிய இரண்டு பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனை அறிந்த இரண்டு பேரும் தலைமறைவாகிவிட்டனர். நேற்று முன்தினம் இரவு தன்னுடைய பெண் குழந்தையுடன் நெய்யூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயார் வீட்டுக்கு பிரியா சென்றுள்ளார். இதனை அறிந்த போலீசார் அங்கு விரைந்து சென்று அவரை கைது செய்தனர். பின்னர் குழந்தையை மீட்டு உறவினர்களிடம் ஒப்படைத்தனர். அதே நேரத்தில் கள்ளக்காதலன் ஜெகனை போலீசார் தேடி வருகிறார்களாம். கள்ளக்காதலனுடன் சேர்ந்து குழந்தைகளை துன்புறுத்தியதாக தாய் கைது செய்யப்பட்ட சம்பவம் குமரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாருங்க, இவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கணவன் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காரு. இந்த அம்மா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கி கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாமல் என்னென்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தங்களும் ஏதாவது ஒரு வேலை செய்யணுங்க. தன்னைத்தானே பிஸியாக வச்சுக்கணும். நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினா இந்த மாதிரி தான் ஏதாவது ஏடாகூடமாக தோணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.